ஸ்டோர் ஸ்டோர் ரூம் என்னது? களஞ்சியம். அரிசி டப்பா களஞ்சியம், கடுகு டப்பா களஞ்சியம். களஞ்சியத்தில் அரிசி டப்பா எல்லாமே இருந்திருக்கலாம். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கலாம், பாக்கெட்டில் இல்லாமல் இருந்திருக்கலாம். அந்த களஞ்சியம் கர்த்தரால் உண்டாகிறது. ஆமென், ஹல்லேலூயா. இந்த களஞ்சியம் இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு பூரணமாக என்ன செய்யும்? நிரப்பப்படும். அப்போ என்ற ஒரு காரியம்னா இந்த வசனத்தில் போட்டிருக்குது, களஞ்சியம் பூரணமாக நிரம்பும். எல்லாம் கையை ஊற்றி சொல்லுமா, ஆண்டவரே என் இருதயமாகி களஞ்சியம் பூரணமாக நிரம்பும், என் எண்ணம் களஞ்சியம் பூரணமாய் நிரம்பும், என் அக்கௌண்ட்டு பூரணமாய் நிரம்பும், என் வீட்டில் இருக்கிற எல்லா பாத்திரங்களும் ஆமாம் களஞ்சியம் அதெல்லாம் நிரம்பும், அது ஒன்று குறையில்லாதபடி ஒரு பூரணத்தை கொடுக்கிற என் தேவன் நான் தாழ்த்துகிறேன். எங்களுக்கு அப்படியே செய்யுங்கப்பா, எங்களை அப்படியே செய்யுங்கப்பா. உங்கள் வார்த்தை எல்லாம் சத்தியமானது ஆண்டவரே. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியமானது உங்களை என்ன செய்யும்? விடுதலையாக்கும். அப்படியே செய்யுங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இதில் சொல்ல போகிற எல்லா காரியத்திலையுமே ஒரு வசனம் அதில் ரெடியாக இருக்குது. யோவேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் எல்லாமே இருக்கும். சிலது மட்டும் இருக்கும், நம்ம எடுத்துக்கலாம், எல்லாமே அதில் இருக்கும், வாசிக்கலாம். யோவேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். நீங்கள் ஆமாம், இந்த மாதம் என்ன செய்ய போகிறீங்க? ஆமாம் ஆமாம், இந்த மாதம் சாப்பிடாததெல்லாம் சாப்பிட போகிறீங்க. இந்த குப்பண்ணா ஹோட்டலுக்கு தான் என்ன செய்வேன்? குப்பண்ணா என்ன மன்னாவா? மன்னா. இன்னைக்கு மன்னா ஹோட்டலுக்கு போவீங்க எல்லாரும் இல்லையா சொல்லுங்க. ஆமாம், கள்ளக்குறிச்சி எல்லாரும் போயிட்டு வந்து சொல்கிறாங்க அது நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். நானும் போகணும்னு நினைக்கிறேன். என்ன செய்ய முடியல. சீனி போயிட்டியா? போகலையா? நான் அங்கே போக மாட்டேன் பாஸ்டர். அப்படியா? ஆமாம், அதை போட்டுருக்குது. நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்க? சம்பூர்ணமாக. உங்கள் வீட்டில் ஆப்பிள்ல இருந்து ஆரஞ்சில் இருந்து போன்வீட்டாவில் ஹார்லிக்ஸில் இருந்து குறவு இல்லாதபடி என்ன ஏஞ்சல் எப்படி இருக்கும்? பொரியாக இருந்தாலும் பொட்டுக்கல்லையாக இருந்தாலும் எப்படி இருக்கும்? சம்பூர்ணமாக. இதை மட்டும் வச்சுக்கோங்க, அப்பா நாளைக்கு வாங்கிட்டு வந்தேன் அப்படிலாம் இருக்காது, சம்பூர்ணமாக இருக்கும். எல்லாரும் இல்லையா சொல்லுங்க. சம்பூர்ணமாய் சாப்பிட்டு ரெண்டாவது ஒரு திருப்தி கொடுப்பார் இந்த மாதம். எல்லாரும் இல்லையா சொல்லுங்க. உங்கள் ஒரு ஜபத்தில் ஒரு உங்கள் சில நேரத்தில் கடந்த மாதம் உங்களை ஜபத்தில் திருப்தி இல்லாமல் இருந்திருக்கலாம், உங்கள் உடுத்துனதில் திருப்தி இல்லாமல் இருந்திருக்கலாம், நீங்கள் பார்த்ததில் போக வேண்டிய இடங்களை போக முடியாமல் இருந்திருக்க திருப்தி கிடைக்கலாம். உங்களுக்கு தேவன் ஒரு திருப்தி கொடுப்பார். எல்லாரும் இல்லையா சொல்லுங்க. திருப்தி எப்போ கிடைக்கும் அப்படின்னா, தேவனை திருப்திப்படுத்தும் போது எனக்கு திருப்தி கிடைக்கும். தேவனை நான் எப்படி திருப்திப்படுத்த முடியும்? நம்ம நிறையா வாங்கிட்டு வந்து சம்பளத்தை போகிறோம், அப்படியே போட்டால் திருப்தி இல்லைங்க. என் இருதயத்தை அவங்க கொடுக்கும்போது ஒரு திருப்திங்க. ஆமென், ஹல்லேலூயா. அப்போ திருப்தி அடைந்து இந்த ஏழு மாதம் நம்மளை அதிசயமாக நடத்தி வந்திருக்கிறார். ஆமென். அப்போ இந்த மாதமும் அதிசயம் செய்வார். அப்போ சம்பூர்ணம் இருக்கும், ஒரு திருப்தி இருக்கும், ஒரு அதிசயம் இருக்கும். அடுத்தது போட்டிருக்குது, நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் என்ன செய்வீங்க? ஒரு கம்பீரமாக ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில துதிப்பீங்க. எல்லாரும் சொல்லுங்க. ஒரு தேவ பிரச்சனை வரும், நீங்கள் துதிப்பீங்க. அவர் சொல்றாரு, என் ஜனம் வெக்கப்படாது. எல்லாரும் இல்லையா சொல்லுங்க. இந்த மாதம் சில இடத்துல வெக்கப்பட்டு நின்றுருந்துருக்கலாம். நீங்கள் ஆமாம், வெக்கப்பட்டு இருந்திருக்கலாம், கொடுக்க முடியாமல் இருந்திருக்கலாம், நடக்க முடியாமல் இருந்திருக்கலாம், ஒரு வெக்கத்துக்குட்பட்டவர்களாக நீங்கள் இருந்திருக்கலாம். அன்பானவர்களே, ஒரு சம்பூரணம், ஒரு திருப்தி, ஒரு அதிசயம், ஒரு துதி, ஒரு வெக்கப்படாது, இது பூராமே இதுக்குள்ளேயே இருக்குது. இது எதுக்குள்ளே இருக்குது? களஞ்சியத்துக்குள்ளே இருக்கிறது. எல்லாரும் இல்லையா சொல்லுங்க. உங்களை தேவன் இதில் பூரா அப்படியே என்ன செய்ய போகிறார்? நிரப்ப போகிறார். நான் விசுவாசித்தேன்னா தேவனுடைய மகிமையை நான் என்ன செய்வேன்? பார்ப்பேன். The log is sliced. முதலாவது வசனத்தை பார்க்கலாம், வாசிங்க. சகரியாவின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் நல்லா என்னது?
சமாதானமுள்ளதா இருக்கும். விதைப்பு சமாதானமுள்ளதா இருக்கும்.
ஆமாம், எட்டு பன்னெண்டு தானே? ஆ, விதைப்பு எப்படி இருக்கும்?
சமாதானமுள்ளதா இருக்கும்.
சமாதானமாக இருக்கும்.
திராட்சை செடி தன் கனியை தரும்.
திராட்சை தடி தனியே தரும் தரும்.
பூமி தன் பலனை தரும். வானம் தன் பனியை தரும்.
ஆ
இந்த ஜனத்தின் மீதியானவர்கள் இதையெல்லாம் சுதந்திரிக்க கட்டளையிடுவேன்.
ஆ நல்லா புரிஞ்சுங்க. திருப்தி வேணும், அதிசயம் வேணும். ரெண்டாவது என்ன வேணும்? அந்த முத பார்த்தோமே, திருப்தி, அதிசயம், வெக்கப்படாமல் இருக்கிறது, ஆமாம், ஒரு சம்பூர்ணம். இதெல்லாம் கத்தர் கட்டளை இடாமல் என் வீட்டுக்குள்ளே வராது.
ஆமென்.
எல்லாரும் சொல்லுங்க.
அல்லேலூயா.
கத்தர் கட்டளை இடாமல் எனக்கிட்ட எதுவுமே என்ன செய்யாது, வரவே வராது. நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறதா இருந்தாலும் கத்தர் கட்டளை இடும். The desolate is a God in the name. தேவன் நல்லவர். எமாடு சர்ப்ரைஸ். அப்போ என்ன ஒரு காரியம்னா, கத்தர் கட்டளையிடுவார். இதை போட்டிருக்குது, அதில் போட்டிருக்குது, இதையெல்லாம் சுதந்தரிக்க. எல்லாரும் இல்லையே சொல்லுங்க. இதையெல்லாம் சுதந்தரிக்க, இந்த படிப்பை சுதந்தரிக்க, இந்த படிப்பை சரியாய் முடிக்க, இந்த வீ இந்த இடத்தை சுதந்தரிக்க, இதை வாங்க, இதை கட்ட, இதை விற்க, இதையெல்லாம் தேவன் சுதந்திரமாக கட்டளையிட. இதையெல்லாம் சுதந்தரிக்க, நான் சுதந்தரிக்க அப்பா கட்டளையிடணும்.
சுதந்திரிக்க கட்டளையிடுவேன்.
எல்லாரும் இல்லையே சொல்லுமா. இப்போ பிரதர் இருக்கிறார், மிச்சில்ட்ட சொல்கிறார், நீ போட அந்த கடையில் க கடையில் சொல்லிட்டு வந்துட்டேன், ஒரு ஒரு கிலோ மட்டன் அவங்க காலையில் சொல்லிட்டேன், போய் வாங்கிட்டு வா. அப்பா சொல்லிட்டார், இப்போ போய் சுதந்திரத்துக்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. இப்போ நீ அங்கே போ, கதருக்கு சோத்துரும். ஆமென், ஹல்லேலூயா. அங்கே போனீங்கன்னா அந்த கடையில் கடை சொல்லிட்டு வந்துட்டேன். அப்போ அப்பா சொல்லும் பொழுது நான் போய் வாங்கினா அது சுதந்திரம். ஆமென், ஹல்லேலூயா. அப்போ எனக்கு ஒரு திருப்தி, ஒரு அதிசயம், ஒரு சம்பூரணம், ஒரு வெக்கம் எதுவுமே வராது. அப்பா கட்டளையிட்டாரு. எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுவா.
ஆமென்.
அதில் போட்டிருக்குது, நீங்கள் ஜெபம் பண்ணி சுதந்திரிச்சுக்கங்க.
ஹல்லேலூயா.
ஆமென். நீங்கள் ஜெபம் பண்ணி என்ன செஞ்சுக்கங்க, இதையெல்லாம் சுதந்திரிக்கிறதுக்கு நான் என்ன செஞ்சுட்டேன்?
சுதந்திரிக்க கட்டளையிடுவேன்.
கட்டளை இட்டுட்டேன். மோசேயை பார்த்து அண்ணன் சொல்றா, நீ என்ன என்னைய பார்த்து நீ முறையிட்டுக்கிட்டு இருக்கிற, உங்கள்கிட்ட நான் என்ன கொடுத்துருக்குறேன்? ஒரு கோல் கொடுத்துருக்கேன், எடுத்து நீட்டு. எல்லாரும் இல்லையா சொன்னேன் நான். அது என்ன கோல்? அதிசயமான கோல். அவ்வளோ பாம்பையும் அந்த ஒரு கோலை என்ன செஞ்சிருச்சு? முழுங்கிருச்சு. கண்மலை அடிச்சா தண்ணி வருது, அப்படிதானே? அப்படியே நீட்டிக்கிட்டே இருந்தால் என்ன, ஜெயிச்சுக்கிட்டே வர்றாங்க. அது அதிசயமான கோல். எனக்கு ஒரு அதிசயமான கோல் இருக்குது. என்ன அது? ஜெபம். எல்லாரும் இல்லையா சொல்லுங்க. ஜெபம் பிக்கஸ்டஸ்ட் கிராஸ். ஒருத்தன் உங்களை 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 கேட்க வர்றான், கொடூரமாக வந்திருக்கிறான். அவங்க வீட்டுக்காரன் சொல்லுது, அவன் தான் வந்துட்டான் போச்சு, ஐயோ ஐயோ, ஒரு அஞ்சு நிமிஷம் ஜெபம்ட்டு போங்க, அவன் கூட சந்தோஷமாக பேசுவான். அந்த ஒரு செகண்டில் மாற்றிடுவார் ஆண்டவர். அல்லையா? அப்படியே செகண்டில் the test is God.
அந்த ஏஎம் ராஜன் அந்த ஆள் இருக்காரு, கடன் மற முதல் நாள் செத்து போயிடலாம்னு நினைக்கிறார். கடன்காரர்லாம் எல்லாம் வந்துட்டான். கர்த்தருக்கு சோத்திரம். அன்னைக்கு ஆண்டவர் பேசி ஜெபம் பண்ணி நீ அப்புறம் அன்னைக்கு இருந்திருக்காரு. வந்தவன சொன்னான், நீ ஒன்றும் கவலைப்படாத, கொஞ்சம் கொஞ்சமாக கொடு. ஒருத்தன் வேணான்னே சொல்லிட்டு போட்டானா. எல்லாரும் என்ன சொல்லுங்க, வேணாம்னு சொன்னேன், கொஞ்சம் கொஞ்சமாக கொடு, உனக்கு எப்போ கிடைக்குதோ கொடு சொல்லு. எல்லாரும் அவங்க பூராமே வந்து அடி ஆட்களை வச்சுட்டு வந்து செய்கிறவங்க. அப்போ நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, ஒரு மனுஷனை மாற்றுகிறவர் ஆண்டவர். ஹல்லேலூயா. அப்போ இதையெல்லாம் சுதந்தரிக்க கட்டளை இடுவேன்றார் ஆண்டவர். ஆமென். ஒரு என் சரீரத்தில் சுகத்தை நான் சுதந்திரிக்க கர்த்தர் கட்டளை இடுவார். ஒரு ஆசீர்வாதத்தை நான் சுதந்திரிக்க என்ன செய்வார்? ஆமாம், இந்த மாதம் நீங்கள் காமிங்க, என் என் பாரு, என் ஜிபே பாரு, அம் எவ்வளோ இருக்குது? ஏழு ரூபா. ஒரு சொல்லுவார், இதை பாரு, இதை பாரு, ரெண்டு ரூபா. ஆமே, இது அதுக்குள்ளே பூரா பெரிய அமௌண்ட்டை கட்டளை இடுவார். எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுவேன். ஆமேன், ஹல்லேலூயா. அதில் பூரா கட்டளையிடுவார். கர்த்தருக்கு சோத்திரம். வாசிக்கலாம். அது எப்படின்னா, லேவியராகம புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம். இதை நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க, இதோடைய அர்த்தத்தை நீங்கள் தான் சொல்ல நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. இருபத்தி ஆறு அஞ்சு. எனக்கும் ஒன்றும் புரியல இதை பற்றி. ஆமாம், வாசிங்க.
திராட்சை பழம் பறிக்கும் காலம் வரைக்கும்
திராட்சைப்பழம் பறிக்கும் காலம் வரைக்கும், நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, திராட்சைப்பழம் பறிக்கும் காலம் வரைக்கும்
போரடிப்பு காலம் இருக்கும்.
இருக்கும்,
விதைப்பு காலம் வரைக்கும் திராட்சை பழம் பறிக்கும் காலம் இருக்கும்.
விதைக்கிற காலம் வரைக்கும் பறிக்கும் காலம் இருக்கும்.
நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள்.
சாப்பிட்டு, இது என்ன அர்த்தம்? ரெண்டு தெரியுது நமக்கு, திருப்தி இருக்குது, சுகமா இருப்பீங்க. இது என்ன காலம்? திராட்சை காலம் பறிக்கும் காலம் வரைக்குமே போரடிப்பு காலம் இருக்குமா? விதைப்பு காலம் இருக்கிற வரைக்குமே திராட்சை பறிக்கும் காலம் இருக்குமா? நீங்கள் சம்பூர்ண என்ன செய்வீங்க? அப்பத்தை சாப்பிட்டு நீங்க எப்படி இருப்பீங்க? உங்க சுகமா.
சுகமாய்.
உங்க மொத இதுல மொத புரிஞ்சுக்கோங்க, உங்க சரீரத்துல ஒரு நல்ல சுகம் இருக்கும், உங்க வாழ்க்கையில ஒரு சுகம் இருக்கும், உங்க பிள்ளைகள்கிட்ட ஒரு சுகம் இருக்கும், நீங்க நினைக்கிறத காட்டில சுகம் இருக்கும்.
ஆமென்.
இந்த காலத்தை என்ன சொல்றது வாசு? என்ன காலம்? திராட்சை பழம் காலம் வரைக்கும், போரடிப்பு காலம் வரைக்கும், திராட்சை பறிக்கும் காலம் வரைக்கும். சாட்டை சொல்லி முடிச்சிருவோமா? புரியலையா? ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் திருப்தியும் சமாதானமும் இருக்கும். எல்லா நிலையிலையா சொல்லுங்க. இதோட பொருள் என்னதான்? இது அடித்து முடிச்ச உடனே இங்கே இதை முடிச்ச உடனே கொஞ்சம் களைப்பு போடுவாங்கல்ல, ஒரு மூணு மாதமாச்சும் ரெண்டு மாதமாச்சும் என்ன போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. கர்த்தருக்கு சோத்திரம். தண்ணி நிறைஞ்சிருச்சு, உழுது என்ன செஞ்சிரு, நட்டு. அதுபோல் இந்த ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் என்ன இருக்கும் சொல்லுங்க? திருப்தி இருக்கும். எல்லாரும் சொல்லுங்க. ரெண்டாவது என்ன இருக்கும்? சுகம் இருக்கும். மனம் சுகமாக இருக்கும், உங்கள் பேச்சு சுகமாக இருக்கும், உங்கள் கிரியைகள் சுகமாக இருக்கும், எல்லாமே சுகமாக இருக்கும். இதோட அர்த்தம் என்னென்னா, இந்த முப்பது நாளும் கர்த்தர் உங்களோட இருப்பார். எல்லாரும் சொல்லுங்க. ஆமாம், அப்படி தானே? அந்த காலம் வரைக்கும் இந்த காலம் வரைக்கும். ஆமேன். ஆமாம், அந்த காலம் சொன்ன மாதிரி அது இந்த காலம். ஆமேன், அல்லேலூயா. வாசிங்க இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். உபாகம புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். சீக்கிரம். உபாகமம் முப்பது ஒன்பது.
அப்பொழுது நல்லா புரிஞ்சுக்கணும்.
உனக்கு நன்மை உண்டாகும்படி.
அப்போ எனக்கு இந்த மாசத்துல என்ன உண்டாகும்?
நன்மை.
எதிர்பார்த்து இருங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அமேசானை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஃப்ளிப்கார்ட்டை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, அப்படிதானே? நாங்கள் நேற்றே போட்டோம், வரலையா, இன்னும் வரலையா? ட்ராக் பாரு, எதை பாரு, எங்கே வந்துருச்சு? விழுப்புரம் வந்துருச்சு, சேலம் வந்துருச்சு. ஓ, இன்னும் அங்கே அங்கே குடோனில் தான் இருக்குது. உனக்கு எல்லாமே தெரியுது. ஆண்டவரை பாரு, அட பாவிரா, நீ காசு போட்டு வாங்கி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற, நான் உனக்கு நன்மை தரப்போகிறேன். எல்லாரும் இல்லையா சொல்லுங்க. நீங்கள் என்ன செய்யுங்க? எதிர்பாருங்க. நான் ஞாயிற்றுக்கிழமை கூட சொன்னேன், ஒரு அம்மா பன்னெண்டு ஒன்றுக்கு கதருக்கு சோதரம், பன்னெண்டு ஒன்றுக்குன்னா நீங்கள் அந்த மாதிரி நினச்சிடாதீங்க. பன்னெண்டு பன்னெண்டு ஒரு நிமிஷம் பன்னெண்டு ஒன்றுக்கு அந்த அம்மா உட்காந்து, ஆண்டவரே இந்த மா இந்த காலையில் எனக்கு அந்த ஆசீர்வாதத்தை போடுங்கன்னு கேட்கும். ஆமென், அல்ல இல்லையா? நீங்கள் ஒரு ஆசீர்வாதத்தை விரும்பணுங்க, ஆசீர்வாதத்தை விரும்பணும். ஆமென். அரிசி டப்பால் அரிசி இல்லைன்னு அதை அப்படியே பாரு, நீ பார்த்த உடனே அப்படியே நிறைஞ்சு வழியும். எல்லாராலையில் நீ நீங்கள் வந்து வெறுப்பாக பார்க்கக்கூடாது. நீங்கள் ஆண்டவர் உங்க கூட பேசியிருக்கிறார். இந்த ஏழு மாதமும் நீ துக்கமாக என்னை ஆராதிச்ச, கஷ்டத்தோடு என்னை ஆராதிச்ச, வேதனையோடு ஆராதிச்ச, அதுதான் உன் பக்கமே நான் வரல, சந்தோஷத்தோடு. ஆமே. யோபு எல்லாம் இழந்தும் அவன் பேசின வார்த்தைங்கள்லாம் சந்தோஷமான வார்த்தை. எரிச்சலாக தானே பேசுகிறோம். காரணம் என்ன? என்கிட்ட சுகம் இல்லை, ரம்மியம் இல்லை. த டிஸ்ட்ரஸ்ட் ஆஃப் காட். எந்த நிலையிலும் உன் தேவனாகிய கர்த்தர். அதான் அந்த பாட்டு. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பே, இயேசுவே உம்மை நான் துதிப்பே துதிப்பே, எந்த வேளையிலும் இப்பே. எப்பொழுதும் துதிக்கணும், எந்த வேளையிலும் துதிக்கணும். எப்போ துதிக்கணும்? செங்கடல் திறக்கும் பொழுதும் துதிக்கணும், தண்ணி ரெண்டு நாள் கிடைக்காம இருந்த பொழுதும் துதிக்கணும். ஆமாம், நாள் இல்லையா? ஆனால் கஷ்டங்க, மூணு நாள் தண்ணி இல்லைங்க. என்ன நாள் கிடையாது. நீங்கள் ஒரு நேரம் நீ கரண்ட், ஏ மோட்டரை போடு மோட்டரை போடு, என்னமோ தண்ணிக்குள்ளேயே இந்த பொம்பளைங்க மிதந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான். ஏன் மோட்டரை போடு, ஐயோ இப்போ தண்ணி இல்லையா, பூரா டன்னால நிரப்பு, கொஞ்ச நேரத்தில் கரண்ட் வந்துடும். கொஞ்ச நேரத்தில் என்ன வந்துடும்? பொறுமை கிடையாது. என்னவோ அன்னைக்கு பூரா அது கண்ணால் இருந்துக்கிட்டே இருக்கணும். எங்கள் அம்மாலாம் என்ன ஒரு நாள் நான் பார்க்குறேன், சிங்க அடைச்சி அதுக்குள்ளே தண்ணியை ஊற்றி வச்சுருக்குது, இந்த பைப்பு தண்ணியை. நான் வந்து ஏம்மா கை கழுவுற கழுவுற ஏம்மா இதுக்குள்ளே ஏம்மா தண்ணியை வச்சிரு, இந்த தன் நல்ல தண்ணி வரைக்கும் நான் டப்பா கிண்ணங்கள்லாம் வீட்டில் பார்த்துருக்கீங்களா? ஆமாம், டப்பா கிண்ணங்கள்லாம் எங்கள் வீட்லேயும் வச்சுருக்கோம். எங்கள் அம்மா ஐயோ சிங்கு அடைச்சி வச்சிருக்குன்னா பாருங்களேன், சிங்குக்குள்ளே துணி வச்சு அது எப்படி போகாமல் எப்படி அடைச்சிச்சுன்னு சின்னுக்கோழி வச்சு குத்தி குத்தி அடக்கி வச்சு ரெண்டு குடம் தண்ணியை கொண்டு வந்து அதில் ஊற்றி வச்சுருந்துச்சு. அதுவே கையை கழுவுறது, அதை கழுவி தண்ணி. அப்போது நிறையா காரியம் நீங்கள் எதிர்பாருங்க. ஆமென், அல்லேலூயா. காலையில் உட்காந்து நீ ஒன்றும் எதிர்பார்க்க வேணாம். அதிகாலையில் உம் திருவன் தேடி அர்ப்பணித்தேன் ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்த. நன்மை வருங்க, நன்மை வருங்க. எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. நன்மை வீட்டுக்கு வரும். நீ நினைச்சிடாத, நீ கொடுத்து வச்சிருக்க அப்படியே உன்னை தேடி வரும். ஆமென், ஹல்லேலூயா. நிறைய வரும். The desolation of God in the name. அதில் போட்டுக்குது, அப்பொழுது உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் கையின் வேலைகளெல்லாம் ஆசீர்வதிப்பார். எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுங்க. நன்மை உண்டாகும், உன் கையின் வேலைகளையும் உன் கற்பத்தின் கனி. எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுங்க. அப்போ கற்பத்தின் கனியிலும் பலனிலும் உனக்கு என்ன செய்வேன்? செய்வார். எல்லாரும் யார் சொல்றா? மோசே சொல்றார், உன் ஆண்டவர் உனக்கு அங்க கட்டளை இடுவார். நேச்சர் இது வந்து இவர் இன்டைரக்டா சொல்றார், உனக்கு அவர் என்ன செய்வார்? செய்வார். எதெல்லாம் செய்வார்? நன்மை செய்வார், உன் கையில் செய்வார், உன் மிருக ஜீவனில் செய்வார், எல்லாமே உன் நிலத்துல செய்வார். கர்த்தருக்கு சோத்திரம். இந்த டெஸ்ட் உங்கள் சிலவங்க வீட்டில் இதை ஒண்டி வச்சிருக்கிறவங்க ஒன்றுமே வரைக்காதுங்க, ஒன்றுமே வரலைங்க, ஒன்றுமே வரலைங்க. ஓ, இந்த இடத்துல ஒரு ஒரு அவரை செடி ஒண்டி வச்சுருந்தோம், காய்ச்சிச்சு பாருங்க, காய்ச்சி முருங்கை காய்ச்சிச்சு பாருங்க. ஆமேன். ஒரு கொப்பு உடஞ்சி ஐநூறு காய் இருந்துச்சு. நான் விற்றுருக்கிறதே முருங்கை காசு விற்றுருக்கிறது ஒரு பத்தாயிரம் பஞ்சாயிரம் ரூபாய்க்கு. ஆமேன். அவ்வளவு ஒரு செழிப்பு. உன் நிலத்தை ஆசீர்வதிப்பார் ஆண்டவர். ஆமென். ஏன்னா அது எனக்குன்னு கையாட்சி கொடுத்தது. எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. எங்கள் வீட்டில் ஒன்று, நீ ஒரு சின்ன இடத்துல கூட உன்னை உண்டி போய் அதில் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. அதில் போட்டுக்குது, உன் மிருக ஜீவன்களின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு எப்படி உண்டாகுவேன்? பரிபூரணம் உண்டாக்குவார், பரிபூரணம் உண்டாக்குவார். தேவன் நல்லவர். கடைசி இன்னொரு ரெண்டு வருஷம் வாசிக்கலாம். வாசிங்க. சங்கீத புஸ்தகம் நூற்றி முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம். இந்த மாதம் ஒரு நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, நிறையா இருக்குது. கட்டளையிடுவேன், மாதம் முழுவதும் ஆசீர்வாதம் தான், நன்மை இருக்கும், பரிபூரணம் இருக்கும். இப்போ வாசிக்கலாம், வாசிங்க. முப்பத்தி ரெண்டு, நூற்றி முப்பத்தி ரெண்டு பதினஞ்சு வாசிக்கலாம். நூற்றி முப்பத்தி ரெண்டு பதினஞ்சு.
ஆகாரத்தை
அவர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிற தேவன். அதன் ஆகாரத்தை நான் என்ன செய்வேன்?
ஆசீர்வதித்து வருவேன்.
அப்போ ஆகாரத்தை ஆசீர்வதிக்கிறதுனா கர்த்தருக்கு சோத்திரம். ஆகாரம் எங்கேருந்து வரும்? காசு இருந்தால் தானே ஆகாரம் வாங்க முடியும். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ என் பணத்தையும் ஆசீர்வதிக்கிற தேவன். ஆசீர்வாதம் ஜென்ரலானது, பொதுவானது. ட்ரெஸ் வாங்குறதுக்கும் பணம் வேணும், அரிசி வாங்குறதுக்கு, பருப்பு வாங்குறதுக்கு, எல்லாவற்றுக்கும் அதை போட்டுக்குது. அதன் ஆகாரத்தை நான் ஆசீர்வதிப்பேன்,
ஏழைகளை நான் அப்பத்தினால் திருப்தியாக்குவேன்.
நல்ல திருப்தி உண்டாகும்.
ஆமென்.
நான் நினைக்கிறேன் இந்த மாதம் ரசமே சாப்பிட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஆமேன், நல்ல இல்லையா? ஆமாம், ரசம் சாப்பிடுங்க, நல்லது உடம்புக்கு. ஆமேன், நல்ல இல்லையா? அதாவது புளிக்குழம்புக்கு ரசம் வைக்காதீங்க, புளிக்குழம்புக்கு ரசம் வச்சிடாதீங்க. சாம்பார் ரீட் அப்படி தான் வைக்குமா? ஏன்னா அதுவும் புளிக்குழம்பு இது பண்ணு. சாம்பாருக்கு மட்டன், மீன் குழம்புக்கு ரசம் வச்சு சாப்பிடாதீங்க. அது மேட்ச் பண்ணுங்க, மேட்ச் பண்ணுங்க. அதில் சொல்கிறார் ஆண்டவர் ஒரு, அதை தான் முதலே சொன்னேன், ஒரு திருப்தி. அந்த திருப்தி எப்படின்னா ஆசீர்வாதத்தின் திருப்தி.
ஆமென்.
கையை வந்து சொல்லுங்க, என்னை கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவன்.
ஹல்லேலூயா.
என் அப்பத்தை ஆசீர்வதிக்கிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா. என் தேவன் என்னை திருப்தி ஆக்குகிற தேவன். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். எசேக்கியேல் புஸ்தகம், எசேக்கியேல் முப்பத்தி ஆறு முப்பது, முப்பத்தி ஆறு முப்பது.
நீங்கள் இனிமேல் ஜாதிகளுக்குள்ளே பஞ்சத்தினால் உண்டாகும்
அதில் போட்டுருக்கு, நீங்கள் இனிமேல் பஞ்சத்தில் போன மாதம் ஏழு மாதம் என்னது, ஒரு ஐநூறுரூவா இருக்கா, ஒரு ஆயிரம் ரூபா இருக்கா, நூறுரூவா இருக்கா, பஞ்சம். ஆமென். நீங்கள் இனி ப ஜாதிகளுக்குள்ளே பஞ்சத்தில் உண்டாகும்.
நிந்தையை அடையாதபடிக்கு
எல்லா சத்தமும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமாம், அண்ணன் தம்பிக்கிட்ட, அக்கா தங்கச்சி, அம்மா கிட்ட, சபையில் அங்கே இருக்கிறீங்க, ஒரு மாதம் ஒரு ஐநூறுரூவா, நானும் தான் நீங்களும் தான் எல்லாரும் தான். நீங்கள் இனி மேல் ஜாதிகளுக்குள்ளே பஞ்சத்தில் உண்டாகும் நிந்தை அடையாதபடிக்கு விருட்சத்தின் கனிகளையும் பெருக பண்ணுவே.
விருட்சத்தின் கனிகளையும் வயலின் பலன்களையும்.
ஒரு பெருக்கத்தை கொடுப்பார். நிறையா இருக்குது அதில். முத வெக்கம் இருக்காதுங்க. ரெண்டாவது, தேவன் இதை சுதந்திரிக்கிறதெல்லாம் கட்டளை இடுவார். நல்லா புரிஞ்சுங்க, எல்லாம் இருக்குது. இதை நீங்கள் அங்கேருந்து சுதந்திரிக்கணும். ஒருத்தர் இருக்கிறான், கர்த்தருக்கு சுதந்திரம். ஐயா செங்கல் வேணா எவ்வளோ நாள் எடுத்துக்கோங்க, மெதுவாக கூட கொடுங்கன்னா அதை கொண்டுட்டு வரணும் அங்கேருந்து. இப்போ அதான் மேட்ரு. அப்போது எனக்கு எல்லாமே இருக்குது. என்ன இருக்குது? வெக்கம் இல்லை, திருப்தி இருக்குது, சம்பூர்ணம் இருக்குது, அதிசயம் இருக்குது. ஆமே, இந்த மாதம் முழுதும் ஃபுல் என்னது செவன் டு ஃபோர் அப்படிதானே? நான் போடுறோம், நம்ம போடுவோம் ஒன் டு முப்பத்தொன்று. ஆமேன், ஹல்லேலூயா. அந்த காலம் இந்த காலம் எந்த காலம் வந்தாலும் அது வச அந்த காலமாக இருந்தாலும் இந்த காலம் இயேசுவின் காலம். எல்லாரும் ஹல்லேலூயா சொல்ல. அவன் சொல்கிறான் அந்த காலம் இந்த காலம், அந்த காலம் சொல்லிட்டு போயிட்டான். கர்த்தருக்கு சோத்திரம். ஆனால் இந்த காலம் இயேசுவின் காலம், எட்டாவது மாதம். ஆமேன். ஆனால் அந்த நம்பர் பிளேட்டில் முடிவில் எதுவும் வாங்க மாட்டாங்க. என்ன சொல்ல மாட்டாங்க? எட்டாம் நம்பர் வாங்க மாட்டான். அப்படி தானே? எங்கள் ஊர்லலாம் என்ன செஞ்ச மாட்டான், அதை கூட்டி கழிச்சு பார்ப்பான். சொன்னா நம்ம எட்டில் இவ்வளோ ஆசீர்வாதம் வச்சிருக்கிறார் ஆண்டவர். இல்லையா? அதில் போட்டுருக்குது, சம்பூர்ணம் அடைய செய்வேன், இதை உங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்வேன், நன்மை உண்டாக்குவேன், பரிபூர்ணமாக செய்வேன், உங்களை ஆசீர்வதிப்பேன், நாற்பத்தி நாலும் ஆசீர்வதிப்பேன். ஆமென், ஹல்லேலூயா. கடைசியில் சொல்றாரு, இது பூரா ஒரு சம்பூர்ணமான ஒரு பெருக்கத்தையும் கட்டளையிடுவேன். எல்லாரும் எழுந்திருக்கலாமா? எல்லாரும் எழுந்திருக்கலாம். The blessed is God in the name of. அன்பான தேவ பிள்ளையே, வேதம் சொல்லுது, உன் களஞ்சியத்தை நான் நிரப்புவேன். ஹல்லேலூயா, ஆமென். The stress to God. உன் களஞ்சியத்தை நிரப்புவேன், பயப்படாதே, உன் களஞ்சியம் எனக்கு தெரியும். ஒன் டு முப்பத்தொன்று வரைக்கும். ஆமாம், அது இருக்கிற வரைக்கும் இது, இது இருக்கிற வரைக்கும் அது, எதுவும் குறைவில்லாதபடி தேவன் இந்த மாதம் போதிக்கிறார். ஒரு சம்பூர்ணத்தை கொடுக்கிறார், ஒரு பரிபூர்ணத்தை கொடுக்கிறார், ஒரு பெருக்கத்தை கொடுக்கிறார், ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், நன்மையை கட்டளையிடுகிறார். தேவன் சகல காரியத்தையும் இவைகளை எல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக. ஆமென். சகரியா போட்டு, சகரியா எட்டு பன்னெண்டு அதில் போட்டிருக்குது. என்ன போட்டு? இவைகளெல்லாம் நீங்கள் அனுபவிக்கும்படியாக, இதையெல்லாம் பெற்றுக்க முடியாது, நான் என்ன செய்வேன்? கட்டளையிடுவேன். ஹல்லேலூயா.
அவன் சொன்னான், கர்த்தாவே, கர்த்தர் சொல்ற, நீ போ, உன் பிள்ளை பிழைச்சிருக்குது. கட்டளை. எல்லாரும் இல்லையா சொல்லுங்க. நீ போ, உன் பிள்ளை. ஐயா நீங்கள் வந்து கொஞ்சம் கை, ஆ அதெல்லாம் வேண்டாம், நீ போ, உன் பிள்ளை பிழைச்சிருக்குது. எல்லாரும் இல்லையா சொல்லுமா? கட்டளை, த டெஸ்டஸ் ஹார்ட். நீங்கள் போங்க, போய் உங்களை ஆசாரியன்ட்ட காமிங்க. கட்டளை. ஆமேன். அது கட்டளை. போங்க, நீங்கள் ஆசாரியன்ட்ட காமிங்க. இந்த வார்த்தையெல்லாம் நீ விசுவாசி. கட்டளை. எல்லாரும் இல்லையா? இவைகளை எல்லாம் நீங்கள் சுதந்திரிக்க கட்டளையிடுவே. அப்போ நீங்கள் அதை தகுதி உள்ளவனாய் மாறுங்க, தகுதி உள்ளவளாய் மாறுங்க. நீ பணம் கட்டி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற கர்த்தர் உனக்கு நன்மை இலவசமாய், பரிபூரணம் இலவசமாய், சம்பூரணம் இலவசமாய், சுகம் இலவசமாய், ஆகாரம் இலவசமாய், ஆசீர்வாதம் இலவசமாய், ஒரு பெருக்கம் இலவசமாய் தேவன் தருகிறார். ஆமேன், ஆமேன், ஆமேன். அப்படியே செய்யுங்க ஆண்டவரே. ஆமேன். அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், என் அன்பே நான் உம்மை துதிக்கிறேன். ஏசப்பா நான் உம்மை பார்க்கிறேன். அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே, அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே, நான் உந்தன் பிள்ளை என்றோ. சுதந்திரம் கட்டளை. நான் உந்தன் பிள்ளை என்றோ அப்பா நான் உம்மை பார்க்கிறேன். அவரை பாருங்க. என் அன்பே.
என் அன்பே நான் உம்மை துதிக்கிறேன், ஏசப்பா நான் உம்மை பார்க்கிறேன்.
ஒரு பெருக்கம், ஒரு பரிபூரணம், ஒரு ஆசீர்வாதம், ஒரு திருப்தி, ஒரு சுகம், ஒரு நன்மை. ஆமேன். சுகம் இவையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ளும்படியாக அநாதி தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிடும்படியாக விரும்புகிறார். நீ சுதந்திரிக்க போகிற, நீ சுதந்திரிக்க போகிற மகனே. எல்லாரும் வலது கையை உயர்த்தி, என் ஆண்டவரே, இந்த மாதத்தில் நான் பெற்றுக்கொள்ள போகிறதற்காக, எனக்கு நீங்கள் டோர் டெலிவரியாக எல்லாம் நடத்த போகிறதுக்காக, என்னை திருப்தி ஆக்குறதற்காக, பஞ்சம் இல்லாதபடி என்னை நடத்துகிறதற்காக, என் களஞ்சியத்தை நீர் ஆசீர்வதிக்கிறதற்காக, என் களஞ்சியத்தை நிரப்புகிறதற்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஐயா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஐயா. இது அப்படியே நடக்கட்டும்னு சொல்லுங்க. இது அப்படியே ஆக கடவது, இது அப்படியே ஆக கடவது. நான் விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன், ஒரு பெருக்கத்தை விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. நீர் சுதந்திர, ஆமேன் ஆண்டவரே, ஆமே. நீர் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறீர் ஆண்டவரே, நீர் கட்டளையிட்டிருக்கிறீர் ஆண்டவரே. ஓ நாமா நாத நாதடா. எல்லாரையும் ஆசீர்வதிங்க. இந்த வார்த்தையெல்லாம் மனுஷங்க சொன்னால் சந்தோஷம் வராது. வேதத்திலிருந்து ஊழியக்காரன் சொல்லும் பொழுது சந்தோஷம் வரும். ஏன் அப்படின்னா அவன் அவர்கிட்ட இருந்து பெற்று கொடுக்குறான். எல்லாரும் ரிலேஷன் அவர்கிட்ட இருந்து பெற்று கொடுக்குறான். அது நிச்சயம் கிரியை செய்யும். நீங்கள் பார்ப்பீங்க, அடுத்த எட்டாவது மாதம் முப்பத்தொன்னாம் தேதி சாட்சி சொல்லணும். இந்த பெருக்கம் இருந்துச்சா, இதெல்லாம் இருந்துச்சா இல்லையான்னு சாட்சி சொல்லணும். கர்த்தர் சாட்சி சொல்லும்படியே நம்மளை நடத்துவார். அப்படியே ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை.